بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونصلي على رسوله الكريم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னிடத்துல நிறைய அடிமைகள் இருக்கிறாங்க, என்கிட்ட பொய் சொல்கிறாங்க, எனக்கு மாறு செய்கிறாங்க, என் பேச்சுக்கு மாறு செய்கிறாங்க, மோசடியும் செய்கிறாங்க, அதனால் நான் அவர்களை திட்டவும் செய்கிறேன், அடிக்கவும் செய்கிறேன், எங்களுக்கு மத்தியில் கயாமத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்குறாங்க. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கியாமத் நாளில் எந்த அளவு அந்த அடிமைகள் உங்களுக்கு மாறு செஞ்சாங்களோ, மோசடி செஞ்சாங்களோ, பொய் சொன்னாங்களோ, அதை தராசுல நிறுக்கப்படும். நீங்கள் அவர்களுக்கு கொடுத்த தண்டனைகளும் நிறுக்கப்படும். நீங்கள் கொடுத்த தண்டனைகள் அவர்கள் செஞ்ச மோசடிக்கு, அவர்கள் செஞ்ச குறைகளுக்கு நீங்கள் கொடுத்த தண்டனை கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அதை நிறைவு செய்யப்படும். ஒருவேளை நீங்கள் கொடுத்த தண்டனைகள் அவர்கள் செஞ்ச குற்றங்களை விட அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதற்காக வேண்டி உங்களிடத்துல பழி வாங்கப்படும்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த மனிதர் கை சேதப்பட்டவராக அழுது கொண்டே சபையிலிருந்து எந்திரிச்சாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் அன்பியால இருக்கக்கூடிய ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. அந்த ஆயத்துடைய கருத்தாக, கியாமத் நாளன்று நாம் நீதியுடைய தராசை நிறுவுவோம், அதில் அமல்கள் நிறுக்கப்படும், மேலும் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் ஒரு சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. ஏதேனும் ஒரு அமல் கடுகளவு இருந்த போதிலும் சரி, அதையும் நாம் அங்கு கொண்டு வந்து நிறுவுவோம், கணக்கெடுக்க நாமே போதும் என்று அல்லாஹ் சொல்லியதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. ஓதி காட்டிட்டு, குர்ஆன்ல நீ இதை ஓதுனது இல்லையான்னு சொல்லி அந்த மனிதர்கிட்ட கேட்குறாங்க. உடனே அந்த மனிதர், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நானும் அந்த அடிமைகளும் பிரிந்து வாழ்றதை விட நலவானது எங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை, அதனால எல்லா அடிமைகளையும் நான் உரிமை விட்டுறேன்னு சொல்லி சொன்னாங்க. அவர்கள் சுதந்திரமானவர்கள் என்பதற்கு உங்களை நான் சாட்சியாக்குறேன்னு பாருங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, தங்களுக்கு மோசடி செய்யக்கூடிய, தனக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய அடிமைகள், பொய் சொல்லக்கூடிய அடிமைகள், இவர்களிடத்துல தண்டனை கொடுத்ததையும் அல்லாஹ்வை கொண்டு பயந்து கொண்டிருந்தாங்க. அதற்கு தீர்வை உலகத்திலே கண்டு கொண்டாங்க. இதுதான் சஹாபாக்கள். நாம் எவ்வளவோ உலகத்தில் எவ்வளவோ நாமும் ஏசி பேசுகிறோம், யாரையெல்லாமோ அடிக்கிறோம், திட்டுறோம், என்னவெல்லாமோ சொல்கிறோம். அதற்கு அல்லாஹ்விடத்துல என்ன தண்டனை, என்ன கூலி கொடுக்கப்படும் என்பதை கூட நாம் சிந்தனையில் கொண்டு வர்றதில்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சஹாபாக்களை போன்று நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ்விடத்துல என்ன கூலி இருக்கிறது என்பதை உற்று நோக்கி ஆராய்ந்து அதன்படி செயலாற்றி நல்லமல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.